வணக்கம். இது என்ன வண்டினா பிளாட்டினா பிஎக்ஸ் ஃபோர் தான், கார்பரேட் டைப்பு. இதில் என்னென்னா டிஸ்க்கு பேடு மாற்ற சொன்னாங்க. டிஸ்க்கு பேடு பாருங்கள், டிஸ்க்கு பேடில் வந்து ஒன்றுமே இல்லை. எவ்வளோ மோசமாக தேஞ்சிருக்கு பார்த்தீங்களா? தேஞ்சு இந்த பிளேட்டையும் காலி பண்ணி காலி பண்ணுறதுக்கு அரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டேட்லேயே வந்திருக்கா, இல்லாட்டி இந்த பிளேட்டு மாற்றுறாப்புல வரேன். இப்போ என்ன தகவல்னாக்கா, இந்த டிஸ்க்கு பேடு மாற்றுறது ரொம்ப ஈஸியாக எப்படி மாற்றலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இது வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த புல்லர் வச்சு இதை உள்ளே தள்ளி விடுவாங்க அந்த புஷ்ஷை, பிஸ்டனை. ஆமாம், உங்களோட புல்லர் இல்லை, அந்த மாதிரி இல்லாதவங்க எப்படி ஈஸியாக மாற்றலாங்கிறது பதிவு. வெறும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதை வந்து முதல்ல வந்து நம்ம கலட்டக்கூடாது. கலட்டாமல் அப்படியே வச்சுக்கிடுங்க. வச்சுருந்த இருக்கா அந்த மாதிரியே மாட்டியே இருக்கட்டும். மாட்டி இருக்காமல் என்ன செய்யணும், இதை கலட்டி கையில் எடுத்துக்கங்க. அதுக்கு கலட்டி கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, இந்த பேடை கலட்டுறதுக்கு இங்கே அலங்கி போல் இருக்குங்க. இதை வந்து என்ன செய்யணும், வண்டியிலே வச்சு லூஸ் பண்ணிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வண்டியிலே வச்சு லூஸ் பண்ணிக்கிறேன். வண்டியிலே வச்சு லூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இந்த இதை இந்த மவுண்டே வெளியில் கழட்டணும். கலட்டி இப்படி கையில் வச்சுக்கிட்டு இதை பேடை வெளியே எடுத்துடக்கூடாது. வெளியில் எடுக்காமல் என்ன செய்யணும், மேலே அதுக்கு பார்த்தீங்களா இந்த டாப்பை மட்டும் கலட்டிடணும். இதை கலட்டிட்டேன்னு வச்சுக்கிறோங்க. இந்த டாப்பு இந்த இது இந்த கழட்டி தனியாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் கலட்டி இந்த மாதிரி தனியாக வச்சுட்டு அவ்வளோதான். நீங்கள் அப்படி கீழே உட்காந்துட வேண்டியதான். உட்காந்துட்டு என்ன செய்யணும்னாக்க, இது ரெண்டு இந்த மாட்டியே இருக்கா, ஒத்த கையில் தெளிவாக சொல்ல முடியல, இந்த வரேன். இப்படி மாட்டியே இருக்கு. அதை என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு கனமான பொருள், வெற்றும்பா இருக்கட்டு, ஒரு கனமான திருப்பியாக இது உள்ளே போகிறாப்புல இது என்ன செய்யணும், இந்த வரேன். ஐயோ ஒத்த கையில் செய்கிறது சிரமமாக இருக்குது. இந்த ஒரு நிமிஷம். இந்த மாதிரி இந்த மாதிரி கனமான பொருளை எடுத்துக்கிட்டு ரெண்டுக்கு இடையில அந்த மேலே இந்த டாப்பை கழட்டிட்டோம். ரெண்டுக்கு இடையில இப்படி உள்ளே விட்டு இப்படி நல்லா பேலன்ஸ் பண்ணி இப்படி அமுக்குனீங்கன்னு வச்சுக்கிறீங்க. அழகாக அந்த புஷ்ஷு உள்ளே போயிடும், பிஸ்டன் உள்ளே போயிடும். நீங்கள் வந்து புதுசு மாத்திரம் ரொம்ப ஈஸியாக மாறும். இந்த மாதிரி புஷ்ஷு உள்ளே போயிடும், அந்த ஆயில் இந்த மாதிரி தெறிக்கும். இந்த தீலா அந்த மேல் மேல் வழியாக தெறிக்கும். உங்கள் தள்ளி உட்காந்துட்டு செய்யுங்க. இந்த இந்த மாதிரி தெரிச்சிருக்கா? ஆமாம், ஏன்னா உங்களோட புல்லர் ரொம்ப ஈஸியான மெத்தட். நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணி பார்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு கனமான பொருளை அந்த ரெண்டு கேப்பில் விட்டுக்கிறேங்க. இந்த கனமான பொருளை இப்படி கேப்பில் விட்டுக்கிட்டு அப்படியே இப்படி நல்லா அழுத்தி அமுக்குனீங்கன்னா அழகாக உள்ள சீட்டிங் ஆகிடாது. சீட்டிங் ஆனோன்னா நீங்கள் இந்த பழைய பேடை கழட்டி போட்டு புது பேடு மாட்டிக்கலாம். இன்னொன்று என்னென்னாக்க, இப்படி நீங்கள் மாற்றுறதுனால திருப்பி ஏர்லாக்னா நீங்கள் எடுக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம இதை கலட்டினா மட்டும்தான் ஏர்லாக் எடுக்கணும். இதை கலட்டினா ஏர்லாக் எடுக்கணும், இல்லை இதை லூஸ் பண்ணால் ஏர்லாக் எடுக்கணும். இப்போ ரெண்டுமே நம்ம பண்ணலை. பண்ணாமல் ஏர்லாக் எடுக்காமல் ஈஸியாக மாற்றுற மெத்தடு இது. ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா டிஸ்க் பேடு மாற்றுறது நிறையா பேத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இது வந்து எந்த டூல்ஸும் இல்லாமல் நீங்களே அதை இருக்கிற இடத்துல மாற்றுறது. எந்த புல்லர்லாம் இல்லாமல், புல்லர்லாம் யூஸ் பண்ணாமல் லைட்டாக இந்த மாதிரி கனமான இதை வச்சு சென்டரில் மேலே டாப்பை மட்டும் கழட்டிக்கிறேன். இந்த டாப்பை மட்டும் கழட்டிட்டு ஊடால கொடுத்து இப்படி நம்பி விட்டிங்கன்னா அழகாக அந்த சிலிவு போய் உள்ளே போய் உட்காந்துக்கணும். பிஸ்டன் போய் உட்காந்துக்கணும். உட்காராம இந்த அலங்கி புல்லை கழட்டி இதை வெளியே எடுத்துட்டு புதுசு மாட்டிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். நீ திருப்பி ஏர்லாக்கு எதுவுமே எடுக்க தேவையில்லை. திருப்பி ஆயிலை மட்டும் மேலே ஊற்றி மேலே டைட் பண்ணிவிட்டு லீவரை ரெண்டு பிடிச்சி விட்டிங்கன்னா லோட் ஆகிடும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள். நான் பதிவு பண்ணுற எல்லாருமே உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் தான். ஆனால் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.